Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து நாங்கள் குற்றாலம் போயிட்டு சேத்தூர் அய்யனார் கோயிலில் திருவிழாவுக்கு போயிருந்தோம். அதை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக் வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்டான விளாகாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். குற்றாலத்துக்கு வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி போல் மெயின் அருவிக்கு போனோம். மெயின் அருவியிலேருந்து ஐந்தருவி போயிட்டு அப்படியே குண்டாறு டேம் போயிட்டு அங்கே வந்து மதியம் வரைக்கும் இருந்தோம். அதை பற்றி ஒரு விளாகாக என் சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பாருங்கள். குற்றாலத்தில் குளிச்சுட்டு அப்படியே நேராக வந்து ராஜபாளையம் பக்கத்தில் உள்ள சேத்தூர் கிராமத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துக்கு கீழே ஆதிபுத்திர கொண்ட ஐயனார் கோயில் இருக்குது. அங்கே திருவிழாவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். எல்லாரும் குற்றாலத்தில் குளிச்சதுக்கு அதுக்கும் ரொம்ப நல்லா பசியில் இருந்தோம். வேனை நிறுத்தினோடனே டிரைவர்லேருந்து எல்லாரும் சேர்ந்தாப்புல ஓடி வந்து சாப்பாடுக்கு தான் இருந்தோம். இங்கே வந்து முப்பது ரூபா தான் சாப்பாடு. ஆனால் நான் ஒரு நல்ல கல்யாண சாப்பாடு அளவுக்கு சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
ஹோட்டல்ல ரூம் எடுத்தா கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபேனு கட்டிலு மெத்த கொடுப்பாங்க.
அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலில் தலைக்கட்டு கட்டுறவங்களுக்கு ஒரு செட்டு மாதிரி அவங்களே கட்டி கொடுத்துருவாங்க.
இங்க வெறும் தகர செட்டு தான். இங்க வெறும் தகர செட்டு தான்.
அதுக்கு வாடகை வந்து ஒரு மூணு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ரூம் எடுத்தா கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கட்டிலு ஃபேனு மெத்த கொடுப்பாங்க.
இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கிறது கொஞ்சம் பெரிய ம ரூ செட்டு மாதிரி.
ரொம்ப ஓவரு இங்க.
இதை கட்டி சின்னதெல்லாம் இருக்குது, அதில் பாதி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, நீள் வாக்கில் இருக்குது. ரெண்டு செட்டு பிடிச்சிருந்தாங்க.
இந்த செட்டுல
இல்லை கதவு கிடையாது, ஒரு ரெண்டே ரெண்டு பல்பு மட்டும்தான் இருக்கும், டியூப் லைட் மட்டும்தான் இருக்கும். ஃபேன் இருக்காது, எந்த பிளக் பாயிண்ட்டும் இருக்காது. பிளக் பாயிண்ட்டும் இருக்காது. ஆனால் செல்லில் சார்ஜும் இருக்காது. அதாவது சார்ஜுனா நெட்ஒர்க்கும் இருக்காது. எந்த ஒரு ஃபோனுமே ஏர்டெல்லாம் அங்கங்கே எடுக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மலை அடி வரத்துக்கு கீழே இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டு கூட இல்லை. ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல், வோடஃபோன் அப்படின்னு நாலு விதமான சிம் ஆளாளுக்கு போட்டிருந்தாலுமே எதுலையுமே நெட்ஒர்க் எடுக்கலை. ஆனாலும் ரொம்ப ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிக்கிற அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தோம். பையங்க எல்லாருமே வந்து சீட்டு கட்டு விளாட்றது நிறைய ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நெட்ஒர்க் கிடைக்கல, ஃபோன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்ற மாதிரி யோசிப்போம்ல. அப்போ சீட்டு கட்டு விளாட்றது, ஜாலியாக அரட்டை அடிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படிதான் ரொம்ப ஜாலியாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து அரட்டை அடித்தோம். படுக்கிறவங்க கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாங்க. ஃபோனில் நெட்ஒர்க் தான் எடுக்காதே தவிர மித்தபடி அந்த கோயிலில் எல்லா வசதியும் இருக்கும். இந்த செட்டுக்குள்ளே இருக்காது. ஆனால் மித்தபடி நம்மளுக்கு தண்ணி can, mineral water கிடைக்கனாலும் பாத்ரூம் வசதி எல்லாமே வந்து இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து தூரம் தூரமாக போய் கொஞ்சம் நடந்து போய் வாங்கிட்டு வரணும். நெட் எடுக்கலாம் அப்படின்றப்ப ஆட்டோமேட்டிக்காக சரி இங்கே இருக்கிறதுக்கு அங்கே போய் பார்த்துட்டு வருவோம், அங்கே போய் என்னப்பா நடக்குது அப்படின்னு போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளும் இடத்த விட்டு எந்திரிச்சு ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இந்த கடைக்கு போயிட்டு வருவோம், நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி ஓடிடுவாங்க. சாயங்காலம் போல் விளாண்டு முடிச்சுட்டு சாயங்காலம் போல் திரும்பவும் போய் குளிச்சுட்டு எல்லாரும் மேக்கப்பை போட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டோம். இந்த செட்டு ஃபுல்லுமே காமிக்கிறேன் பாருங்களேன். இது ஃபுல்லும் தகர செட்டு. இப்படி தான் எல்லா பக்கமும் நெட்டு நெட்டாக போட்டு விடுவாங்க. இது பெரிய செட்டு, இதுக்கு பக்கம் சின்ன செட்டு அப்படின்ற மாதிரி போட்டு விட்டுருந்துருப்பாங்க. கோயில் முன்னாடி வந்தாச்சு.
ஒவ்வொரு வருஷமும் கோயிலில் ஒவ்வொரு டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஐயனார் கோயிலில் முன்னாடி ஐயனார் சிலை இருக்கும். உள்ளே வந்து ஓ ஐயனார் சிலை இருப்பாங்க, பத்திரகாளி அம்மன் இருப்பாங்க. வெளியே எல்லாருமே பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் தலைக்கட்டு நிறையா. நம்ம அங்கே வந்து செட்டு பிடிச்சிருக்கோம் பாருங்களேன். அந்த செட்டு வந்து நம்மளுக்கு தனிப்பட்டு நம்மளோட லக்கேஜ் எல்லாமே வைக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றக்காக ஓரளவுக்கு அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குன்றதுனால அப்படி பிடிச்சி உள்ளே வச்சுட்டு வர்றோம். ஆனால் நிறைய பேர் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நைட்டு மட்டும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறவங்க செட்டு பிடிக்காம இங்கே இருக்கிற சுற்றி மரத்தடியில் எல்லாருமே உட்காந்துக்கிருவாங்க, உட்காந்துருப்பாங்க, படுத்திருப்பாங்க. மறுநாள் ரெண்டு நாளுமே கூட இங்கே இருக்கிற இடங்கள்ல அவங்க வாட்டுக்கு உட்காந்துருப்பாங்க.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஒரு அஞ்சரைக்கு மேலே கிளம்பி வந்தனால இந்த அளவுக்கு வரிசையில் நின்றோம். இல்லை இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா வரிசை அப்படி வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அங்கே செட்டெல்லாம் எடுத்து தங்கியிருக்கோம்ல, அது இல்லாமல் நிறைய பேர் வந்து இங்கே செட்டு பிடிக்காம இப்படி கோயில் முன்னாடி இந்த மரத்தடி கீழே பேனரை விரித்து ஆளாளுக்கு வந்து உட்காந்துருப்பாங்க. சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் உட்காந்துருப்பாங்க. எல்லா கடைகளுமே இருக்கும். பூ இது எல்லாம் கொஞ்சம் விலை கூட இருக்கும் எல்லாமே. ஃபோன் வசதியே இல்லை. அப்போ ஒரு எமர்ஜென்சினா எங்கே போய் ஃபோன் பண்ணணும் அப்படின்னா அந்த கோயில்லாம் தாண்டி போகிற வழியில், பஸ் ஸ்டாண்டை தாண்டி அங்கிட்டு போகிற வழியில் ரொம்ப தூரம் ஒரு எமர்ஜென்சியாக அப்படின்னா அங்கிட்டு ஒரு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், டவர் நெட்வொர்க் கிடைக்கும். அப்போ அந்த இதில் நின்று பேசணும். அதுவுமே சரியாக கேட்காது. அவங்க பேசுகிறத கேட்டால் நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்காதுன்ற மாதிரி டவரே எடுக்காது. கொஞ்சம் அப்படின்னாலும் சரி சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷனை சொல்லிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி வந்து பேசணுன்னா பேசிக்கிறலாம். அப்படி தான் ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு திரும்பவும் திருவிழாக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து அங்கே கோயிலுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டேஜ் போட்டு பிள்ளைங்க யாரும் வந்து டான்ஸ் ஆடணுனாலோ இல்லை விளையாட்டு போட்டிகள் நிறைய கச்சேரி இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை ஃபுல்லுமே நல்ல விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்கும். பட்டிமன்றம் அந்த இதுன்னு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும். நல்ல ஒரு ஃபேமஸான பாட்டு தான் இது. இது வந்து நம்ம ஃபுல்லாக காமிச்சோம் அப்படின்னா காப்பிரைட் வரும். கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பவும் செட்டுக்கு வந்துட்டோம். செட்டுக்கு வந்தோடனே மணி ஏழரைக்கு மேலே ஆயிடுச்சு. நைட்டு சாப்பாடுக்கு அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு போகிறோம். இப்போ போகிற வழியில் ப்ளூ கலரில் செட்டு போட்டிருக்காங்க பாருங்களேன். அதெல்லாம் வந்து பர்மனண்ட்டாக இருக்கிற செட்டு. இப்போ நம்மளுக்கு எங் நாங்கள் தங்கியிருந்த இடமெல்லாம் டெம்ப்ரவரியாக அந்த டைம் முடிஞ்சோடனே கழட்டிடுவாங்க. இதெல்லாம் பர்மனண்ட்டாக போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் போட்டு அவங்களோட பேரோட போட்டிருப்பாங்க. அவங்க இதில் வந்து வேற யாரும் தங்க மாட்டாங்க. ஆனாலும் இதுக்கும் டோர் கிடையாது.
நம்ம பாதுகாப்பாக வச்சுட்டு போகிறத நம்பிக்கையை பொறுத்து தான் வச்சிருக்க மாதிரி இருக்கும். காட்டுறேன் பாருங்க. இவங்க அது எல்லாருமே சொந்தக்காரவங்க, ஆனாலும் அவங்களும் என்னோட ஃபாலோவர்ஸ் உன்னோட வீடியோ பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் தங்கியிருந்த செட்டெல்லாம் கீழே வந்து மண் தரதாக இருக்கும். இங்கே சிமெண்ட் தர இருக்கும், கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
நாங்க தான் கொஞ்சோண்டு வந்து பிடிச்சோம். அதான் கொஞ்சோண்டு வந்துக்கிட்டோம். இந்த வார இந்த காமிச்சிருவோம் எல்லாத்தையுமே. ஃபேஸ்புக்லயா பாக்குறீங்க?
ஆமா, அவங்க பாக்குறாங்க, லைக் போட மாட்டாங்க. அது ஸ்டேட்டஸ் பார்த்து
அது ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்ல லைக் போட்டுருங்க.
லைக்குக்கு எவ்வளவு மாப்பிள? பத்தாயிரம் ரூபாய்.
ம் நீங்க கொடுக்கணும். ம்.
இங்கே வந்து செட்டு பிடிச்சிருக்கோங்க, நம்ம போய் சாப்பிட்றோம். அங்கே வரிசையில் ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படின்றக்காக ஒரு சிலவங்க வீட்டில் இருந்தே அந்த கார் இது வச்சுருக்கோங்க. சாப்பாடுக்கான ஜாமான் எல்லாத்தையுமே இப்படி கொண்டு வந்து இங்கே வச்சு சாப்பாடாக்கி சாப்பாடு ரெடி பண்ணி வந்திருக்க சொந்த பந்தங்களுக்கெல்லாம் போட்டுருவாங்க. நிறைய பேர் வந்து தலைக்கட்டுக்காரவங்க அப்படின்றப்ப தலை மொட்டை எடுக்கிறது இல்லை மொட்டை எடுக்கிற விசேஷம் அப்படின்னா வந்து ஆள்லாம் வருவாங்களா, அவங்களுக்கெல்லாம் இவங்களே ஆக்கி போடுறதுக்கு சமயக்காரவங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எத்தனை நாங்கள் வந்து இறங்கையில வேன் நிற்கிறதுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ எத்தனை பைக்கு எத்தனை காரு வேனு அப்படின்ற மாதிரி இடம் நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் இடம் விட்டு அவ்வளோ வண்டிகள் நிற்கிது. நைட் டிஃபனுமே முப்பது ரூபா தான்.
நாற்பத்தஞ்சு.
இட்லி, சில்லி பரோட்டா, பால் சாதம், தோசை, அதே த சாம்பார், இந்த மாதிரி எல்லாமே நைட் டிஃபனுக்கான எல்லாமே இருக்கும்.
எடுக்கல, இன்கம் எடுக்கல. இன்கம் ஒரே ஒரு
பாருங்கள் வரிசை எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதுவும் ஏழரைக்கு வந்து இந்த ஒம்பது மணி வ புகையில வரையிலெல்லாம் நம்ம வந்து ஒரு சில பொருள் சாப்பாடு இருக்காது, இருக்கதை சாப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் சாப்பாடுக்கு அலௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தோடனே திடு திடுன்னு ஓடியாந்துடுறது.
ஊறுகாய் வைக்கலையா? பால் சோறுக்கு
சாப்பாடு ஆனால் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிடைக்காது. அதே போல் அன்னதானமாக போட்டால் நிறைய பேர் வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு கோயிலில் இருந்தே சமையக்காரவங்களை விட்டு ஆக்கி இப்படி வந்து ச டோக்கன் போட்டு சாப்பாடு இதுக்கு சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கிறாங்க.
இல்ல, வீடியோ எடுக்கிறேன், அதனால சொல்றேன்.
அப்படின்றப்ப வேணுன்றவங்க வாங்கி சாப்பிடுவாங்க, வேணான்றவங்க அப்படியே வரமாட்டாங்களா அப்படின்றக்காக கோயிலுக்கு வந்து நிறைய பேர் அன்னதானமாக கொடுக்குறாங்களா, அந்த அரிசி காய்கறி இதுகளெல்லாம் வந்து இப்படியா கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி அங்கே அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திருவிழாவில் ஜிலேபி முறுக்கு எல்லாமே வந்து அங்கேயே சுட சுட போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வாங்கி சாப்பிட்றவங்க அதுவுமே நின்று வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரி ரொம்ப நாள் ஆச்சு திருவிழாக்கு போய் ராட்டினம் சுற்றாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு இந்த வட்டம் ராட்டினம்லாம் சுற்றணும் அப்படின்னு நினச்சி போயிருந்தோம். அதே போல் மே மாதம்லாம் எந்த டூருமே நாங்கள் போகலை அப்படின்றப்போ ரொம்ப ஆர்வமாக போயிருந்தோம்.
திருவிழாவில் போய் ராட்டின விலையை கேட்டோம்னா நூறு நூற்றம்பது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. அப்படியே கேட்டோடனே ஷாக் ஆயிருச்சு, எப்பா இவ்வளோ காசா அப்படின்னு. ஆனால் என்னென்னா நம்ம ஊரில் கட்டி ஸ்பீடாக சுற்றுறாங்க, ரொம்ப ஸ்பீடாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை அதுக்காகத்தான் இப்படி காசு வாங்குறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் என் பிள்ளைக எங்கள் நாத்தனார் மட்டும்தான் போனோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து நான் வரல, எனக்கு ஃபோன் பேச வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி நின்றுட்டாங்க. நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கையில் செல்லை கொடுத்துட்டு நாங்கள் வந்து இந்த கோலம்பஸ் சொல்லுவோம்ல, இந்த மாதிரி கப்பலில் போகிறது போனோம். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து டீ கப்பில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு போய் கேட்டோம்னா அதுக்கு வரிசையே அவ்வளோ தூரம் இருந்துச்சு. போதும் ஒன்று போயிட்டோம்ல அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு ரிட்டர்ன் வந்துட்டோம். பிள்ளைக வந்து ஓகே வேண்டாம் அப்படின்னா வந்துருவாங்க. அப்படி அடம்பிடிக்கிற பிள்ளைக கிடையாது என் பிள்ளைக. ஆனால் நல்லா கற்று கத்துன்னு கத்த விடுற அளவுக்கு ராட்டினம் வந்து அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுனாங்க. முன்னாடி இருக்கவங்களாம் ஐயோ வாந்தி வருது நிறுத்துங்க அப்படின்னாங்க. ஆஹா, சொல்ல சொல்லதான் வேகமாக ராட்டினத்தை ஓட்டுறாங்க. இந்த கோயிலோட பேர் ஆதிபுத்திர கொண்ட ஐயனார் அப்படின்னு சொன்னேன். ஐயனார் கோயில் அப்படின்னாலே கோ ஆடு மாடி கோழி எல்லாமே வந்து பலியிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் இங்கே எதுவுமே பலியிட மாட்டாங்க, சுத்த சைவம். அங்கே திருவிழாக்களில் சமைக்கிறதுமே நான்வெஜ் ஒரு பொட்டு கூட இருக்காது, ஒரு முட்டை கூட இருக்காது. ராட்டினத்தில் ஏறின பிறகும் அங்கே இருக்கிற எல்லாரும் இல்லை நாங்களுமே வந்து இந்த கூமாப்பட்டியை ட்ரெண்டாக்குன அந்த வாய்ஸ் மட்டும்தான் கத்திக்கிட்டே இருக்கும், ஏங்க அப்படின்னு. அதுவே கத்த கத்த கூட கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு அந்த வாய்ஸு. நல்லா ஜாலியாக ஆடிட்டு திரும்பவும் போகிறீங்களா, நீங்கள் மட்டும் போகிறீங்களான்னு கேட்டோம் பிள்ளைகளை. இல்லை இல்லை போகலை, போதும், நம்ம மதுரையில் இருக்க ராஜாத்தி பார்க்குக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போங்க, அது கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு இதோட இறங்கிட்டாங்க.
திருவிழாக்கு போயிட்டு அங்கே ராட்டினம்
சுற்றிட்டு அங்கே என்ன கிடைக்குதோ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இப்படி எல்லாரும் கொஞ்சம் நேரம் ஹாயாக உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ராட்டினதுக போகையில் ஆளாளுக்குமே மொதல் வேனில் வந்த எல்லாருமே அப்படியே அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ராட்டினம் விரும்புகிறப்ப அவங்கவுங்க ஒவ்வொரு பக்கமாக போய் ராட்டினம் சுற்றுறதுக்காக நின்றுட்டாங்க. பாதி பேர் வரல, நாங்கிட்டலாம் வரல அப்படின்ற மாதிரி க செட்லேயே இருந்துக்கிட்டாங்க. எல்லாமே கிடைக்குங்க. ஒரு திருவிழா அப்படின்னா என்னென்ன எல்லாமே கிடைக்குமோ அது மாதிரி இந்த குலுக்கி சர்பத்தெல்லாம் நிறைய பேர் நின்று க்யூல நின்று வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி இருக்கும்னு தெரில, நாங்கள் வாங்கலை. அந்த ட டம்ளரெல்லாம் ஒரு மாதிரி பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போமே அப்படின்ட்டு அங்கே பலூடா தான் வாங்கினோம். எண்பது ரூபா சொன்னாங்க.
சிங்கிள் ஐஸு அப்படின்னா எண்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு ஆளுக்கு பிள்ளைக மூணு பேருக்குமே வாங்கினோம். சாப்பிட்டுட்டு ராட்டினம் சுற்றிட்டு வந்தது ஒரு மாதிரி இருந்துச்சா, ஒரு சோடா வாங்கி குடிப்போம் அப்படின்னு கோலி சோடா வாங்கினோம். அந்த இதை உடைக்கிறதுக்கே ஒரு மாதிரி எனக்கு கை வரல, பிள்ளைக எல்லாமே டக்கு டக்குன்னு உடச்சி விட்டாங்க. ஆனால் பலூடாவும் சரி அந்த கோலி சோடாவும் சூப்பராக இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு இடமா நின்றுட்டு செட்டுக்கு போகிறதுக்கே, தகர செட்டுக்கு போகிறதுக்கே பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாரும் அங்கே வந்து திரும்ப அசம்பிள் ஆயிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆளாள் ஒரு பக்கம் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு திரும்பவும் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் தான் லேட்டாக வந்திருந்தோம். பலூடா வாங்கி கொடுத்து எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணிகிட்ட கேட்டதுக்கு பாயாசத்தில் ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இப்படி பல்லூடாவுக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எண்பது ரூபாய்க்கு ஒர்த்தாக இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே திருவிழாவுக்கு போய் நல்லா இப்படி என்ஜாய் பண்ணிட்டு திரும்பவும் செட்டுக்கு போகிறதுக்கு மணி பதினொன்றரைக்கு மேலே ஆயிருச்சு. லேடிஸ் எல்லாருமே வந்து உள்ளடக்கமாகவும் ஜென்ஸ் எல்லாருமே வெளியே இருந்து அப்படியே அப்படியே வெளியே வரைக்கும் படுத்திருப்பாங்க. எந்த பயமுமே இருக்காது. அதனால தைரியமாக தூங்கலாம். அதே போல் போயிட்டு வந்த அலுப்புக்கு யாருமே ஃபேனை தேடலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இந்த விளாக் இதோட.
முடிஞ்சு இந்த விளாக் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் அடுத்து வந்து இந்த மணல்மேடு திருவிழா விளாக் போடுவேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.